வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணத்தோட ரக்கா வீதியில விற்பனைக்காக வந்திருக்கிற சுற்று மதிலுடன் கூடிய காணியுண்டை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணியோட அமைவிடத்தை பார்த்தீங்கன்னால் இது கச்சேரி நல்லூர் வீதியிலிருந்து சரியாக 150 மீட்டர் தூரத்திலும், பொஸ்கோ பள்ளிக்கூடத்துல இருந்தும் கிட்டத்தட்ட 150 மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. கச்சேரி நல்லூர் வீதிக்கும் பொஸ்கோ பள்ளிக்கூடத்துக்கும் கிட்டத்தட்ட நடுப்பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண கச்சேரியிலிருந்து பார்ப்போம் என்றால், அதாவது ஏனையின் வீதியிலிருந்து கிட்டத்தட்ட 550 மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். முன்பகுதி வந்து பிரதான காப்பட் வீதியாக போடப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு மைய பகுதியில வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதியை போய் பார்ப்போம். இது நான் ஏற்கனவே சொன்னதை போல நான்கு பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள ஒரு 8க்கும் மேற்பட்ட காய்க்கிற தென்னை மரங்களும் பலாமரங்கள் மாமரங்கள் கூட இந்த காணிக்குள்ள நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். நிறைய மரங்கள் நிற்கிறதால ஒரு சோலை மாதிரியாக இந்த காணியோட உள்பகுதி வந்து காட்சியளிக்குது. இப்ப நாங்க அப்படி நடந்து போய் காணியோட பின்பகுதி வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணியோட நில அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் 16.81 குழிகளை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இரண்டு பரப்புகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு குழிகள் வந்து குறைவாக அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இரண்டு பரப்புகளை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே பின்பகுதி வரைக்கும் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பின்பகுதியிலையும் நிறைய வாழை மரங்கள், கமுகு மரங்கள் எல்லாம் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். மாதுளை மரம், எலுமிச்சை மரங்கள் கூட காய்த்து கொண்டு நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான கிணறு அமைஞ்சிருக்குது. இது ஒரு நன்னீர் கிணறாக வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த காணிக்குள்ள முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் மரங்கள் நிற்கிறதால நாங்கள் இந்த காணியோட நடுப்பகுதியில ஒரு வீட்டை கட்டுவதற்கு ஏதுவான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த காணியோட முழுமையான உள்பகுதிகளெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் எவ்வளவுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2 பரப்புகளை கொண்ட இந்த காணியோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 3,70,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். நீங்கள் நேரடியாக வந்து காணியை பார்த்ததற்கு பின்னதாக நேரடியாக உரிமையாளரோட பேசி விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் ஊடாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்று இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் அதில் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னால் தனித்தனியாக நாங்கள் காணிகளை வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போய் உங்களுக்கு தேவையான காணிகள் வீடுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதே போல எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.